மன்னர்கள் தமிழர்கள் நாளைய தமிழ்நாட்டின் தலைவர்கள். இதை குறித்து தான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். தமிழ் தலைவன் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி ஆட்சி அமைக்க கூடிய மிக அதிகமாக வாக்குகள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் இருக்கின்றன. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்கள் நாம் தமிழர் கட்சியை 2026 சட்டமன்ற தேர்தலில் ஆதரித்து தமிழ்நாட்டு மக்கள் நாளைய தலைவர்கள் இன்றைய தமிழர்கள், மேலும் இன்றைய மன்னர்களாக தமிழ்நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டு மக்கள் யாருக்கு வாக்களிக்கின்றார்களோ அவர்கள்தான் நாளைய எதிர்காலத்தின் தலைவர்களாக மாறி நிற்கின்றார்கள். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டு மக்கள் என்றும் மன்னர்கள்தான். மேலும் நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டு மக்களை ஒரு மன்னர்களாகவே பார்க்கின்றன. ஏனென்றால் மன்னர்கள் என்றால் உலகத்தை அல்லது ஒரு நாட்டை ஆள்பவர்கள் என்று பொருள்படும். அந்த அளவிற்கு தமிழ்நாட்டு மக்கள் தமிழர்கள் தமிழ்நாட்டில் உள்ள அரசியலை ஆண்டு கொண்டிருக்கின்றார்கள் என்று கூட கூறலாம். அந்த காலம் தொட்டே இன்று வரையிலும் தமிழ்நாட்டில் என்று ஒரு தனித்த பெரும் அரசியல் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கும். மேலும் அது ஜனநாயக அரசியலாக இருந்தாலும் சரி, மன்னர் ஆட்சிகளாக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் என்று தமிழர்களுக்கென்று ஒரு தனித்த பெரும் அரசியல் எப்பொழுதுமே களத்தில் நின்று கொண்டிருக்கும். அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் இருக்கும் அரசியலை தேர்ந்தெடுக்கக்கூடிய மன்னர்களாக தமிழ்நாட்டு மக்கள் இருக்கின்றார்கள். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது அந்த மன்னர்களுக்கு மகுடம் சூட்டுவது போன்று தமிழ் தேசியம் என்ற ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கின்றது. தமிழ் தேசியம் என்றால் தமிழர்களுக்குத்தான் அனைத்திலும் முன்னுரிமை வழங்கப்படும் என்ற பொருள்படும். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது முழுக்க முழுக்க தமிழர்களால் நடத்தப்படக்கூடிய ஒரு மாபெரும் இயக்க கட்சியாகும். மேலும் இது இயக்கமாக இருந்த காலம் தொட்டே தொடர்ச்சியாக தமிழர்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் முதல் ஆளாக நின்று தமிழர்களுக்கு அனைத்து உதவிகளையும் செய்து வெற்றியும் கண்டு கொண்டிருக்கின்றது. மேலும் அந்த போராட்டங்களில் தமிழர்களுக்கு வெற்றியை வாங்கியும் கொடுத்து இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தமிழர்கள் தற்பொழுது மிகவும் விரும்பக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சியும் செந்தமிழன் சீமானும் அவர்களுடைய தலைமையாக மாறி நிற்கின்றார்கள். மேலும் நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய அல்லது சேரக்கூடிய அனைவரும் தமிழ்நாட்டினுடைய மன்னர்களான தமிழர்களாகவே இருக்கின்றார்கள். எனவே தமிழ்நாட்டு மக்களை கொண்டாடுகின்ற, தமிழ்நாட்டு மக்களுக்கு முன்னுரிமை வழங்குகின்ற, தமிழ்நாட்டு மக்களை நாளைய தலைவர்களாக மாற்றுகின்ற நாம் தமிழர் கட்சியை நாம் எப்பொழுதும் ஆதரிப்பதன் மூலமாக தொடர்ச்சியாக நம்முடைய அரியணையை, அதிகாரத்தை நிறுவி வைத்துக்கொள்ள ஒரு வாய்ப்பாக, நல்வாய்ப்பாக இருக்கும் என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய கருத்தாக இருக்கின்றது. எனவே அந்த அடிப்படையில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் தலைமையில் நிச்சயமாக ஒரு மாபெரும் மாற்றம் தமிழ்நாட்டில் இருக்கும் என்று தொடர்ச்சியாக அரசியல் களம் காணும் நாம் தமிழர் கட்சி கூறுகின்றது. நிச்சயமாக எதிர்க்கட்சி அல்லது ஆளுங்கட்சியாக வருகின்ற 2026 இலக்கை தீர்மானித்து நாம் தமிழர் கட்சி சென்று கொண்டிருக்கின்றது. தமிழ்நாட்டு மக்கள் நிச்சயமாக செந்தமிழன் சீமானை ஆதரித்து அவர்களுக்கு மாபெரும் வாக்குகளை வழங்கி அவர்களுக்கு ஆட்சி அரியணையையும் அதிகாரத்தையும் வழங்குவார்கள் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. தமிழர்களுக்கென்று ஒரு கட்சி, தமிழ்நாட்டிற்கென்று ஒரு கட்சி, தமிழ் மக்களுக்கு என்று ஒரு கட்சி. மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான நாம் தமிழர் கட்சி என்பது உலகத்தில் வாழுகின்ற 13 கோடி தமிழர்களுக்கான கட்சி என்று மேடைதோறும் முழங்கி வருகின்றார். நிச்சயமாக அது வெற்றி பெற்று அனைத்து தமிழர்களுக்கும் நல்லதொரு வாய்ப்பை வழங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன்.